பிரச்சனையும் இல்லை. இந்த இடத்துல கை வைங்க. இந்த பக்கம் வீக்கமாக இருக்கா? இதுதான் கல்லீரல் வீக்கம். இந்த கல்லீரல் வீக்கமாகப்பட்டது இந்த குழந்தைக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துலேருந்து 3 வருஷ அளவில் இருக்குது. ஒரு குழந்தைங்களுக்கு எதுக்காக கல்லீரல் வீக்கம், குடல் வீக்கம் வருது? ஏகப்பட்ட ஜங்க் ஃபுட்ஸ், ஓகேவா? Cheetos, Lay's, Kurkure, Fanta, Mirinda, Pepsi, Coke, chocolate, ice cream, தட்டு வடை set, panipuri, egg rice, fried rice, noodles, அக்கேஷ்னலாக இதெல்லாம் கொடுக்கலாம். ஒரு பர்த்டே, ஒரு நல்லது கெட்டது, இது மாதிரி கொடுக்கலாம். ரெகுலராக இது எடுக்கும்போது கல்லீரல் வீக்கம் நெஞ்சுக்கேறி நிற்கிது. இதனோட சிம்டம்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, நைட்டில் இந்த குழந்தை சரியாக தூங்காது, புரண்டு புரண்டு படுத்துக்கிட்டே இருப்பான். கால் ரொம்ப வலிக்குது, அமுக்கி விடுங்கன்னு சொல்லுவான். எது சாப்பிட்டாலும் ஓக்களிச்சிக்கிட்டே இருக்கும், எது கழிச்சிக்கிட்டே இருக்கும், வயிறு வலி இருக்கும். நைட்டில் தூக்கமின்மை, அதுக்கப்புறம் முதுகு வலி, முட்டி வலி, கால் வலி, எப்போ பார்த்தாலும் படுத்துகிட்டே இருக்கலாம்னு சோகை. படிக்கிற குழந்தைங்களா இருந்தால் படித்தது பூரா மறந்து போயிடும். நைட்டு உருத்தட்டி வைப்பான், காலையில் எல்லாமே மறந்துடும். சாப்பிட்ட உணவு எது கழித்தல், வயிறு வலி, யூரின் ஒரு டைம் மஞ்சள், ஒரு டைம் வெள்ளை, உடம்பு வெயிட் போட்டுக்கிட்டே போகும். சரிங்களா? இது வந்து நீர் காமாலையாக இருந்தால் உடம்பு உருக்கும், ஊது காமாலை, மஞ்சள் காமாலை, உப்பு காமாலைக்கு வெயிட் போடும். சரிங்களா? இது வந்து கல்லீரல் வீக்கத்துடன் கூடிய கொழுப்பு வகை காமாலை. ஓகே. கல்லீரல் வீக்கமாகட்டும், இல்லை கிட்னியில் வந்து ஹைட்ரோனெஃப்ரோசிஸ், நெஃப்ரட்டிஸ் எதுவாகட்டும், நம்ம வயிற்றுக்குள்ளே சுரக்கிற நீர், உடம்பு பூரா நீர், அது நுரையீரலில் போய் ஜங்ஷன் ஸ்பாட் மாதிரி நிற்கும். அந்த நுரையீரலில் இருக்கிற நீர் கம்ப்ளீட்டாக வெளியேற வெளியேற தம்பி வந்து சிப்புன்னு இழைச்சி போயிடுவான். சரிங்களா? நான் 48 நாளில் இதை உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்துருவேன். இல்லைன்னா ஒரு 60 டேஸ் கம்ப்ளீட்டாக ஆள் இழைக்க வச்சுருவேன். திரும்ப இவனுக்கு 60 வருஷத்துக்கு இந்த நோய் வராமல் இருக்கிறதுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன். சரியா? ஃபஸ்ட்டு எதுக்காக இவனுக்கு நீர் போடுது அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி பச்சிலை மூலிகை கொடுக்கலாம்.